தமிழகத்திலே ஒரு கொள்ளைக்கார கூட்டம் இங்கே ஆட்சியில் இருக்கிறது. முப்பத்தி ஒரு மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஆட்சி, பதினோரு அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் திமுகவில் ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருக்கிறார். பொன்முடி அவர்கள் இன்னும் இருபது நாளைக்கு புழல் சிறைக்கு போக போறார். அடுத்து பதினோரு அமைச்சர்கள் காத்திருந்து காத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான தீர்ப்பு எப்ப வரும்? நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவோம், நண்டு கொளுத்தா வலையில தங்காது என்று சொல்லுவோம். கொளுத்த நண்டு வெளியே வந்துதாகும். மக்களுடைய பணத்தை தின்று தின்று ஊழல் பெருச்சாளிகளாக மாறி இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் நண்டு கொளுத்து வலையிலிருந்து வருவதை போல ஒரு ஒருவராக இப்போது நீதிமன்றத்தின் மூலமாக ஜெயிலுக்கு போக ஆரம்பித்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, முதல் காரணம் மோடி அவர்கள் எதற்காக வர வேண்டும் என்றால் தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு மோடி அவர்களால் மட்டும்தாங்க முடியும். மோடி என்கின்ற மனிதனுக்காக மட்டும்தான் தமிழகத்துல திமுக காரன் பயப்படுறான். யாருக்கு இவன் பயப்படலைங்க. முப்பத்தி ஒரு மாதமாக கொள்ளையடிப்பதை மட்டுமே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் வைத்திருக்கிறார். இரண்டாவது காரணம் உங்களுக்கு தெரியும். நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் கூட மத்திய அரசினுடைய வளர்ச்சியை பார்க்கின்றோம். மத்திய அரசு மூலமாக நம்முடைய ஊருக்கு, நம்ம பக்கத்து வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்க்கிறோம். இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு மூலமாக அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு பேருக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டத்துல ஒரு வீட்டுக்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மானியத்துல வீடு கிடைத்திருக்கு. ஒரு மாவட்டத்துல மட்டுமே அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு வீடுகள். குழாயிலே குடிதண்ணீர் வர வேண்டும் என்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய கனவு. வீட்டுல பைப்பு திறந்த குடிதண்ணீர் வர வேண்டும் என்பது காமராஜர் ஐயாவுடைய கனவு. அதனால அஸ்திவாரத்தை போட்டாங்க. அதன் பிறகு வந்த திராவிட கட்சிகள் யாரும் கூட அதை முன்னெடுத்து செல்லவில்லை. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு வீட்டிலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று முடியும் பொழுது ஒரு ஒரு வீட்டிலும் குடிக்கின்ற குடிநீர் என்பது பைப்பிலே வர வேண்டும் என்பதற்காக ஜல் ஜீவன் திட்டம், சுத்தமான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வீடுகளுக்கு குடிநீர் கனெக்ஷன் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கு மத்திய அரசு செலவு செய்யக்கூடிய தொகை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நூறு சதவீதம் மத்திய அரசுடைய பணத்துல ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கின்ற குடிநீர் என்பது பைப்பிலே வர வேண்டும் என்று மோடி நினைக்கிறார். திமுக கார சாதனை என்னன்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்துல குழாயிலே குடிநீர் வரக்கூடிய திட்டத்துல திமுக கார ஆறாயிரம் ரூபாய் கமிஷன் அடிக்கிறான். இதுதான் திமுக காரனுடைய சாதனை. இங்க நிறைய பேருடைய வீட்டுக்கு குழாயிலே குடிநீர் வந்திருக்கும். திமுக காரன் என்ன சொல்றான்? மூவாயிரம் ரூபாய் டெபாசிட் கொடுங்க, இந்த பைப் போடுறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஓஸ் போடுறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, வீட்டு வாசல்லே பைப் வரணும்னா ஐநூறு ரூபாய் கொடுங்க. சகோதர சகோதரிகள், உங்களுக்கு தெரியும், நூறு சதவீதம் நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டம், நூற்றுக்கு நூறு இதற்கான பணத்தை மோடி ஐயா கொடுக்கிறார்.
ஒரு வீட்டுக்கு நாம் குடிக்கக்கூடிய இந்த குடிநீர் குழாய் மூலமாக வரக்கூடிய ஒரு பைப் கனெக்ஷனுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மோடி ஐயா செலவு பண்றாங்க. இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வீடுகளுக்கு குடிநீர் வந்திருக்குது பைப் மூலமாக. ஐயா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு சகோதரிகள் தாய்மார்கள் இங்க இருக்கிறேன், வீட்டில் ஒரு டாய்லெட் கூட அரசு நம்ம கட்டி கொடுக்கல. சகோதரிகள் தாய்மார்கள் ஊரெல்லாம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க. இயற்கை உபதிக்கு ஊருடைய ஒதுக்குப்புறத்துக்கு போவாங்க. யாரும் பார்த்து விடக்கூடாது என்று நினைப்பார். அவர்களுக்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு சுதந்திரம் இல்லாம இருந்தது. பாரத பிரதமர் அவர்கள் வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல இந்தியாவில் மட்டும் பதினோரு கோடி கழிப்பறைகள் கட்டி கொடுத்திருக்கின்றார்கள். பதினோரு கோடி கழிப்பறைகள். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு வீடுகளுக்கு கழிப்பறைகளை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மத்திய அரசுடைய திட்டம் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. ஐயா, அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வாங்குறோம். ஒரு ஆத்திர அவசரம்னா மோடி ஐயா உங்களுடைய அட்டையை காமிச்சா போதும், அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மருத்துவத்திற்கு தேவையான செலவு அட்டையிலிருந்து எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர். எடப்பாடினாவே விவசாயம், கரும்பு, நெல்லு, இங்கு இல்லாத விவசாயிகள் கிடையாது. ஆதி காலத்திலிருந்து எடப்பாடியிலே விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, ஆடு மாடுகள் அதிகமாக வளர்த்தணும். இன்றைக்கு விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு ஒரு வருஷத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பி எம் கிசான் சம்மான் நிதி திட்டத்துல விவசாயிகளுக்கான நிதி திட்டத்துல ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல கொடுக்கிறார். சேலம் மாவட்டத்துல மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய விவசாயிகள் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு விவசாயிகள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு விவசாயிகள் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. இதுவரை இந்த திட்டத்துல பயன்பெற்றிருக்கக்கூடிய விவசாயிக்கு ஒரு வங்கி கணக்குக்கு மொத்தமாக முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு விவசாயியுடைய வங்கி கணக்குக்கு திட்டத்தின் மூலமாக முப்பதாயிரம் ரூபாய் நாம் கொடுத்திருக்கின்றோம். சகோதரர், இந்த மாதிரி பேசிக்கிட்டே போ. இது இரண்டாவது காரணம். மத்திய அரசுடைய திட்டங்களை நாம் செயல்படுத்தி இருக்கின்றோம். நீங்க கொடுத்த வரி பணத்தை முழுமையாக பயன்படுத்தி திட்டங்களாக உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு சென்னையில நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசினாங்க மத்தியானம். நானும் தொலைபேசி மூலமாக மேடம் சாயந்தரம் பேசுறேன். அப்ப மேடம் இன்னைக்கு ஒரு கருத்து சொன்னாங்க. தமிழகத்துல திமுக காரர் சொல்ற பெரிய பொய் என்னன்னா, மத்திய அரசுக்கு நூறு ரூபாய் வரி கொடுத்தோம், ஆனா மத்திய அரசு அறுபது ரூபாய் தான் திரும்பி கொடுக்குது, நாற்பது ரூபாய் எங்கேயா போச்சு? எனக்கு நிதியமைச்சர் அவர்கள் கணக்கு சொன்னாங்க. தமிழகத்திலிருந்து நாம் அனைவருமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல மத்திய அரசுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி, இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், அது போன்ற டாக்ஸ் டாக்ஸ் மூலமாக ஜிஎஸ்டி இல்லாம நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி ஒன்பது ஆண்டுகள்ல ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசுக்கு வரி கொடுத்திருக்கோம்.
ஒன்பது வருஷத்துல மத்திய அரசு தமிழகத்திற்கு திரும்ப கொடுத்த பணம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய். ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடிக்கும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் கோடிக்கு இன்னைக்கு மேடம் கணக்கு சொன்னாங்க. ஐயா, நாங்க தைரியமா சொல்லலாம், ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரும் தைரியமா சொல்லலாம், மக்கள் கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்ச பணம் வரியாக என்ன கொடுத்தீங்களோ ஒரு ரூபாய் அதுல லஞ்ச லாவண்யம் இல்லாம திட்டங்களாக உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி கட்டுறோம், நூறு ரூபாய்க்கு ஜிஎஸ்டி கட்டினா உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஜிஎஸ்டி பத்தி உங்களுக்கு தெரியும். ஐம்பது ரூபாய் நேரடியா மாநில அரசுக்கு போயிடும், ஐம்பது ரூபாய் வரி மத்திய அரசுக்கு போயிடும். மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபாயில இருபத்தி ஒரு ரூபாய் நிதி கமிஷன் மூலமா திரும்ப மாநிலத்துக்கு வரும். நேரடியா ஐம்பது ரூபாய் வந்துருச்சு, நிதி கமிஷன் மூலமா இருபத்தி ஒரு ரூபாய் மாநிலத்துக்கு வருது. மாநிலங்களுக்கு எழுபத்தி ஒரு ரூபாய் நூறு ரூபாய் கட்டுற ஜிஎஸ்டில மாநிலங்களுக்கு திரும்ப எழுபத்தி ஒரு ரூபாய் வருது. அப்ப மத்திய அரசு மோடி ஐயாவுடைய கையிலே ஜிஎஸ்டி பணம் இருப்பது நூறு ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா இருபத்தி ஒன்பது ரூபாய், இருபத்தி ஒன்பது சதவீதம். இருபத்தி ஒன்பது ரூபாய் தான் மோடி ஐயா அவருடைய திட்டங்கள் எல்லாம் நடக்குது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, கழிப்பறை இல்லாதவர்களுக்கு கழிப்பறை, சுத்தமான குடிநீர் பைப்பு மூலமாக பி எம் கிசான் நிதியில் ஆறாயிரம் ரூபாய், அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு. இன்னைக்கு தைரியமா சொல்லாங்க ஐயா, நம்முடைய ஆட்சி இந்த ஒன்பது வருடத்துல ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்று யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. மோடி அவர்கள் மட்டுமில்லை, மோடி ஐயாவுடைய மந்திரி சபையில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து மந்திரிகளும் கூட ஊழல் புகார் இல்லாம ஒன்பது ஆண்டுகள்ல நம்முடைய இந்திய ஜனநாயகத்துல ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்திருக்கிறது ஐயா. இது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம், நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரத்தையும் இதற்கு முன்பு யாராவது இந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்திருக்கிறார்களா? இந்தியாவில் எத்தனையோ பிரதம மந்திரி வந்திருக்கிறார். பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஐயா, லால் பகதூர் சாஸ்திரி ஐயா, இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி ஐயா, பி வி நரசிம்மராவ் ஐயா, ஐ கே குஜரால் ஐயா, தேவகவுடா ஐயா, எல்லோருமே நம்முடைய பிரதமர்களாக வேறு வேறு காலகட்டத்தில் வந்திருக்கிறாங்க. எந்த பிரதமராவது உலகத்தினுடைய தொன்மையான மொழி தாய்மொழி என்று இந்தியாவில் வேற யாராவது சொல்லியிருக்கிறாங்களாங்க? தமிழ்நாட்டிலே பிறந்து நாம் சொல்லுகின்றோம். தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்த ஒருத்தர் நம்முடைய மொழியை பற்றி உயர்வாக பேசினால்தான் நமக்கு பெருமை. நான்காவது முக்கியமான காரணம், இந்த ஆட்சி முழுவதுமே நம்முடைய தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் மரியாதை கொடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காசியிலே தமிழுக்காக சங்கம் எடுக்கிறார். காசி தமிழ் சங்கம் ஒரு ஆண்டல்ல இரண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. சௌராஷ்டிராவிலே சங்கம் எடுக்கின்றார், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம். எல்லாவற்றுக்கும் மேல பாராளுமன்றத்தில் புதிய கட்டடத்தை கட்டுறார். புதிய கட்டடம். அந்த கட்டிடத்திலே இந்தியாவிலே இத்தனை மொழிகள் இருக்கிறது. எந்த மொழி முதலிலே அந்த கட்டடத்திலே பேசப்பட வேண்டும் என்று பிரதமர் தீர்மானம் செய்யும் பொழுது நம்முடைய தேவாரம் ஒலிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்.
பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்திலே தேவாரத்தை பாடி, கோளறு பதிகத்தை பாடி, நம்முடைய செங்கோலை எடுத்து சென்று பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்திலே நடத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மைய கட்டிடத்தில் வச்சிருக்கிறார். இதற்கு முன்பு ஒரு தமிழனுக்கு இந்திய அளவில இந்த அளவுக்கு அங்கீகாரமும் பெருமையும் கிடைத்ததில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தமிழ் மொழியினுடைய பெருமையும் அருமையும் பேசுகின்றார். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிருக்கிறார். திருக்குறளை உலகத்தினுடைய நூறு மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எங்கே சென்றாலும் கூட தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நான்காவது காரணம் மறுபடியும் அவர் ஆட்சிக்கு வர வேண்டும். ஐயா, ஐந்தாவது காரணம், நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்தியாவில குடும்ப ஆட்சியை உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த குடும்ப ஆட்சியை விடக்கூடாது. ஒரு விவசாயி, நம்முடைய விவசாய பெருமகன் இயற்கையெல்லாம் எதிர்த்து போரிட்டு மழையில நின்று வெயில் நின்று அந்த கையில மம்முட்டியை பிடிச்சு விவசாயம் பண்ணாதான் அவர் சாப்பிட முடியுங்க. இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட உழைத்து சாப்பிடுகின்றோம். தமிழகத்திலே உழைக்காம ஒரு குடும்பம் சாப்பிடுதுன்னா கோபாலபுர குடும்பம். எந்த வேலையும் செய்யாம காலம் காலமாக எழுபது ஆண்டு காலமாக கொத்தடிமையை போல திமுகவினுடைய வேறு தலைவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கின்றார். கலைஞர் கருணாநிதி, அவருக்கு பிறகு உதய மு க ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பிறகு இன்பநிதி, வரிசையா பட்டியல் போயிட்டே இருக்குதுங்க ஐயா. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க. சமீபத்தில் நடந்த மூன்று மாநில தேர்தலை உதாரணமா பாருங்க. சத்தீஸ்கரிலே மக்களுடைய அன்போடு தேர்தலை வென்றோம். மத்திய பிரதேசத்திலே ஆட்சி அமைத்தோம், ராஜஸ்தான்ல ஆட்சி அமைத்தோம். சத்தீஸ்கரிலே நம்முடைய முதலமைச்சராக மோடி ஐயா யாருங்க தேர்வு பண்ணியிருக்கிறாங்க? பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவரை சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது சமூக நீதிங்க, இது சமூக நீதி. உண்மையான சமூக நீதினா சத்தீஸ்கர்ல பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரன் சத்தீஸ்கரனுடைய முதலமைச்சர். மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தானிலையும் முதல் தலைமுறை குடும்பம், சாமானிய மனிதர்கள், அரசியலுக்கு வந்தே பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டு ஆயிருக்கு. குடும்பத்துல யாருமே அரசியல் கிடையாது. அவர்களை தேர்வு செய்து ராஜஸ்தானுடைய முதலமைச்சராக, மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக வைத்திருக்கின்றார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல குடும்ப ஆட்சியை ஒழிச்சா மட்டும்தாங்க ஐயா ஜனநாயகம் இருக்கும். அது நம்மால் மட்டும்தான், பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் செய்ய முடியும். திரும்ப இவங்களே இவங்களுடைய பசங்க எம்பி, அப்பா தமிழக அமைச்சரவையில மந்திரி, அப்பா எம்எல்ஏ, பையன் எம்பி. தமிழகத்தில் இப்படித்தான் ஏழு எம்பி சுத்திட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் இப்படித்தான் முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், அப்பாவும் எம்எல்ஏ, இன்னைக்கு பசங்கள் எம்எல்ஏ. தமிழகம் முழுவதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப ஆட்சி என்பது கோபாலபுரத்தில் இல்லைங்க, எல்லா இடத்திலையும் குடும்ப ஆட்சி இருக்கு. ஐந்தாவது காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்தியா முழுவதுமே இந்த குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். அண்ணே, இங்க நீங்க இருக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, சமுதாயத்துல ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. சமுதாயத்துல கடைசி பத்து சதவீதத்துல கடைசி பத்து சதவீதம் வருமானம் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி அரசு மருத்துவமனையில இப்ப எட்டு மணி ஆச்சுங்க ஐயா, ஏழரை மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ஒரு சகோதர சகோதரி பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த குழந்தை அடித்தட்டு பத்து சதவீதத்திலிருந்து சமுதாய பொருளாதாரத்திலே நடுவிலே வர வேண்டும் என்றால் அந்த குழந்தைக்கு ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது. இந்தியாவில ஏழு தலைமுறை. நானும் கூலி வேலை செஞ்சேங்க ஐயா, எங்க அம்மாவும் கூலி வேலை செஞ்சாங்க, எங்க பாட்டியும் கூலி வேலை செஞ்சாங்க. தலைமுறை தலைமுறையாக கூலி வேலை செய்தோம்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏழு தலைமுறை தேவைப்படுகிறது ஒரு குழந்தை கீழ்மட்ட பத்து சதவீதத்திலிருந்து பொருளாதாரத்திலே நடுவிலே வருவதற்கு. நான் மேல்மட்டத்தை பத்தி பேசவே இல்லைங்க ஐயா. குடும்ப ஆட்சி இருந்ததுன்னா ஏழு தலைமுறை என்பது இன்னும் ஒன்பது தலைமுறை ஆகும். சாமானியர் ஆட்சிக்கு வரலைன்னா சாமானிய மனிதனுடைய வலி அவங்களுக்கு தெரியாதுங்க ஐயா. இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் எதற்கு ஏழைக்காக ஆட்சி நடத்துறாங்கன்னா, ஒரு ஏழை குடும்பத்திலே பிறந்தவர், தந்தை டீ கடையில ரயில்வே ஸ்டேஷன்ல டீ போட்டு வித்தவர், அவருடைய தாய் ஹீராபென் அம்மையார் அவர்கள் அஞ்சு வீட்டுல பாத்திரம் போய் கழுவுனவர். அந்த வீட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது செப்டம்பர் பதினேழுல பிறந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு இந்தியாவுடைய பிரதமரா இருக்கிறாங்கன்னா ஒரு ஏழை தாயினுடைய கண்ணீருடைய விலை அவருக்கு தெரியும். அதனால பார்த்து பார்த்து செய்யறாங்க. சிலிண்டர் இல்லையா சிலிண்டர் கொடுங்க, வீடு இல்லையா வீடு கொடுங்க, மருத்துவ காப்பீடு இல்லையா மருத்துவ காப்பீடு கொடுங்க, ஏழை தாய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறாங்களா வங்கி கணக்கு மூலமாக பணம் கொடுங்க. இது அனைத்தும் கூட பாரத பிரதமர் அவர்கள் எதற்கு பார்த்து பார்த்து செய்கின்றார்கள் என்றால் ஒரு ஏழை தாயினுடைய கண்ணீருடைய வலியை முழுமையாக உணர்ந்தவர்கள் நம்முடைய பாரத பிரதமர். இது ஆறாவது காரணம் ஐயா. என்ன இந்தியாவில ஏழைகள் இருக்கிறாங்க, தமிழகத்தில் ஏழைகள் இருக்கிறாங்க. தமிழகத்திலே ஜாதியை வைத்து திமுக அரசியல் பண்றான், ஜாதியை வச்சுதான் அரசியலே பண்றான். அந்த ஊர்ல பெரும்பான்மையா எந்த சமுதாயம் இருக்கோ அந்த வேட்பாளரை போடு, அவங்களை எலெக்ஷன் நிறுத்து. ஜாதி அரசியல் தான் தமிழகத்திலே எழுபது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் சொல்றாரு, பிரதமர் சொன்னார், ஆமாம் நானும் ஜாதியை நம்புறேன். உடனே திமுக சொல்ற, என்னையா பிரதமர் ஜாதியை நம்புறாருன்னு சொல்லிட்டாங்க. பிரதமர் சொன்னார்கள், நான் நம்புகின்ற நான்கு ஜாதி இருக்குங்க, அந்த ஜாதியை தான் நம்புறேன். முதல் ஜாதி ஏழை ஜாதி, இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி, மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி, நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி. பிரதமர் அவர்கள் நம்பக்கூடிய ஜாதி என்பது நான்கு ஜாதி மட்டும்தான். இதுல ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கின்றார். ஏழை என்கின்ற வார்த்தை இந்தியாவில் இருக்கக்கூடாது. எல்லா திட்டங்களையும் கொண்டு வரும், அவர்களுக்கு என்ன வேணுமோ நேரடியாக அவர்கள் கொண்டு வந்து சேர்த்து இளைஞர் ஜாதி, விவசாய ஜாதி, பெண்கள் ஜாதியை ஊக்குவிக்கணும். சோ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, பிரதமரை பொறுத்தவரை நான்கு ஜாதிகள் மீது மட்டும்தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நான்கு ஜாதிகளுக்கு வேலை செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவை மட்டும்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு அளிச்சிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்தை நம்பர் ஒன்னா மாத்துறேன், நம்பர் ஒன்னா மாத்துறேன்னு சொன்னார். நீங்க எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. எனக்கு அப்பவே பயம். ஏன்னா நம்முடைய முதலமைச்சருக்கு அப்பப்ப குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்குமே ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். நம்பர் ஒன்னா எதை மாத்த போறாரு பயந்துகிட்டு இருந்தார். நினைத்ததை போல கடன் வாங்குவதிலே இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை மாத்தி வச்சிருக்கார். நம்மை போல் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் கடன் வாங்கலைங்க ஐயா. எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் நம்முடைய கடன். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்துல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன். எழுபது ஆண்டு காலமாக நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோமோ முப்பத்தி ஒரு மாசத்துல அதுல பாதி கடனை வாங்கியிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மட்டுமே முப்பத்தி ஒரு மாசத்துல வாங்கியிருக்கும். அண்ணா இங்கிருந்து முறைச்சு பார்க்கிறார். அண்ணா அவன் கடன் வாங்கினா எனக்கு என்ன, அவன் கடன் வாங்கினா எனக்கு என்ன, நீங்க எதுக்கு எடப்பாடி வந்து சொல்றீங்க? அது அண்ணனுக்கு சொல்றேன்னு, உங்க ரேஷன் அட்டையின் மீது ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது தமிழகத்திலே மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் கடன் இருக்கு. ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் சகோதரரே உங்க ரேஷன் அட்டையின் மீது கடன் இருக்கு. இன்னைக்கு மகளிர்களுக்கு உரிமை தொகையில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. திமுக காரனை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒத்தையில கொடுத்து கத்தையில எடுக்கிறது தான் திமுக காரன். இந்த கையில ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. நம்ம அம்மா சொல்லுவாங்க, அருக்காணி உனக்கு ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? அருக்காணி அக்கா சொல்லுவாங்க, அக்கா எனக்கு வரல, மெசேஜ் மட்டும் தான் வந்துச்சு, உனக்கு வந்துச்சா? இந்த அக்கா சொல்லுவாங்க, அக்கா எனக்கு வந்துச்சு. ஆனா அந்த அக்காக்கு நான் என்ன சொல்றேன்னா, அக்கா ஆயிரம் ரூபாய் வந்துச்சு, கரண்ட் பில் இருபது சதவீதம் ஏறிச்சா, பால் விலை பத்து சதவீதம் உயர்ந்ததா, சொத்து வரி கட்டணம் உயர்ந்துச்சா, தயிர் விலை உயர்ந்துச்சா, நெய் விலை உயர்ந்துச்சா? அதான் ஒத்தையில கொடுத்து கத்தையில எடுப்பது திமுக காரனை கைவந்த கலை. அது காலங்காலமாக தாத்தா காலத்து டெக்னிக் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நீங்க தீபாவளி பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் படம் எல்லாம் தமிழகத்துல ஓடுச்சுன்னா நம்ம ஆர்வம் பார்ப்போம். நூறு கோடி ரூபாய் எப்ப வசூல் ஆகும், பத்து நாள் ஆகுமா, பதினஞ்சு நாள் ஆகுமா, இந்த இந்த நடிகருக்கு ஆகுமா, அந்த நடிகருக்கு ஆகுமா? எல்லா நடிகர்களையும் முந்தியடிச்சு தீபாவளிக்கு அதுக்கு முன்னாடி நாள் நம்முடைய டாஸ்மாக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணான். சூப்பர் ஸ்டார் நடிச்சா கூட ஒரு பத்து நாள் வேணுங்க நூறு கோடியை தொடர்பு. இரண்டே நாட்கள் தீபாவளி, தீபாவளிக்கு முன்னாடி நாள் இரண்டு நாள்ல நானூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழக டாஸ்மாக்குடைய வருமானம். இதுல இருந்தே உங்களுக்கு தெரியும், போன வருஷம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வருமானம். எதுக்குங்க தி திமுக கார டாஸ்மாக் நடத்துறாரு? கரெக்டா பதில் சொல்லுங்க தலைவா, நீங்க சொல்லுங்க. கடை வேண்டாம், பட் எதுக்கு நடத்துறான் தலைவா?
திமுகவுடைய வட்ட செயலாளருக்கு கமிஷன் கொடுக்க, டாஸ்மார்க் பக்கத்துல இருக்கிற பார்ல இன்னொரு திமுக கார முட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிறக்க, ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, டி ஆர் பாலு அவருடைய சாராய ஆலையில உற்பத்தி ஆகக்கூடிய சாராயத்தை விற்க, இதுக்கு மட்டும்தாங்க டாஸ்மார்க் இருக்கு. ஏழை மக்களுக்காகவோ தமிழக அரசுடைய வருமானத்திற்காகவோ நம்ம கிட்ட டாஸ்மார்க் இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே டாஸ்மார்க் இருப்பது இவர்கள் சம்பாதிக்கவும் திமுகவுடைய வட்ட செயலாளர் சம்பாதிக்க மட்டும்தான் டாஸ்மார்க். அதனால்தான் தமிழகத்துல திமுக கார வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்துல, நேத்து பாத்தீங்க தர்மபுரியில், தர்மபுரியில பாத்தீங்களா, ஒரு விவசாயினுடைய வீட்டுல யாரோ உட்கார்ந்து மது அருந்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயி சரவணன் சொல்றாங்க, அண்ணே தோட்டத்துல வந்து மது சாப்பிடக்கூடாது. நேத்து நடந்தது. வெட்டி விவசாயியை தோட்டத்திலே கொண்டிருக்கிறாங்க. எதுக்கு? அவருடைய விவசாய நிலத்திலே மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக. நான்கு மாதத்திற்கு முன்பு பல்லடத்துல, கொங்கு பகுதியில பல்லடத்துல இதே மாதிரி விவசாய தோட்டத்திலே மது அருந்திய பொழுது மது அருந்தக்கூடாது என்று சொல்வதற்காக ஒரு குடும்பத்துல நான்கு பேரை வெட்டி கொண்டிருக்கின்றார். எனக்கு டாஸ்மாக்கை போகும் வரை அது ஒரு பெரிய அரக்கனாக மாறிக்கொண்டிருக்கிறது. பெண்களுடைய தாலியை பருத்தி கொண்டிருக்கிறது. விவசாய பெருமக்களுடைய உயிரை காவு வாங்கி கொண்டிருக்கிறது. டாஸ்மார்க் வேண்டாங்க ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை அதுக்கு குடிக்கிறவங்களை நாங்க குடிக்காதீங்கன்னு சொல்ல போறது, அது உங்களுடைய உரிமை, மக்களுடைய உரிமை. நாங்க என்ன சொல்ல போறோம்னா, கள்ளுக்கடையை திறந்து வச்சிடறோம், அது உடம்புக்கு எதுவும் கெடுதல் இல்லை, உடலுக்கு எதுவும் பண்ணாது. கள்ளுக்கடை பனைமர தென்னை மரத்தை திறந்து வச்சிடறோம், அரசுக்கு வருமானமும் வரட்டும், விவசாயிகளுக்கு வருமானம் வரட்டும், நம்முடைய சகோதரன் யாரு குடிக்கிறாருன்னு சொல்றாரோ அவரும் குடிக்கட்டும், எந்த பிரச்சனை. ஏன்னா இது சர்வதிகார நாடு இல்லை, குடிக்காதீங்களை கத்தியை வச்சு யாரையும் மிரட்ட முடியாது. ஆனா எங்களுடைய இலக்கு என்னன்னா, டாஸ்மார்க்ல குடிக்காதீங்க என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கு. அது சாராயங்கள், ஸ்பிரிட், அதை குடிச்ச உயிரெல்லாம் வாழ முடியாது. டி ஆர் பாலு ஜெகத்ரட்சன் கம்பெனில என்ன கலக்கிறான்னு யாருக்கு தெரியாது. அதை வாங்கி அந்த குவார்டர் பாட்டில குடிச்சா நம்ம சாவறது மட்டும்தான் நிச்சயம். இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சமீபத்துல தமிழகத்தினுடைய ஆளுநர்கிட்ட வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். ஐயா ஆளுநர்கிட்டே போய் சொன்னோம், கள்ளுக்கடையை திறப்போம். ஐயா கள்ளுக்கடையை திறந்துட்டோம்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும். டாஸ்மாக்ல நாற்பத்தி நான்காயிரம் கோடி தான் வருமானம். நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கிற முன்னூத்தி ஐம்பது பக்கம் அதை படிச்சு பாருங்க. ஒரு லட்சம் கோடி ரூபாய் அரசுக்கு தமிழகத்திலே கள்ளுக்கடைகளை திறந்தால் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று ஆளுநருக்கு வெள்ளை அறிக்கை கொடுத்தோம். அதை முதலமைச்சர் வாங்கி படிச்சு பார்த்தா போதும். ஆனா முதலமைச்சர் ஏன் கள்ளுக்கடையை திறக்காம இருக்காரு, எதற்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்காருன்னா, டி ஆர் பாலு ஒரு பக்கம், ஜெகத் ரட்சகன் ஒரு பக்கம், வட்டச்செயலர் ஒரு பக்கம், முட்டை கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற ஒரு பக்கம், பார் நடத்துற ஒரு பக்கம், எப்படி ஒரு டாஸ்மாக்கை மூடுவாங்க? இது எல்லாம் கூட தமிழக அரசியல நாம் செய்ய வேண்டும். குடிகார மாநிலமாக, கடங்கார மாநிலமாக பெருமை வாய்ந்த நம்முடைய தமிழ் சகோதர சொந்தத்தை, சகோதரிகள் சொந்தத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் உடைப்போங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பெரும் வாய்ப்பு.
மோடி ஐயா ஆட்சியில் உட்கார வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலே அரசியல் மாற்றத்திற்கு அப்பவே அஸ்திவாரம் போட்டுறோம். மோடி ஐயா அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். அதுல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் நான் பாராட்ட வேண்டும். எடப்பாடியில நூத்தி முப்பத்தி அஞ்சாவது தொகுதியாக நம்முடைய யாத்திரை வந்திருக்கிறோம். எப்படிப்பட்ட வரவேற்பு, எப்படிப்பட்ட உற்சாகம், எவ்வளவு கடுமையாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் இங்கே வேலை செய்திருக்க வேண்டும். எவ்வளவு கடுமையாக அவர்கள் வேலை செய்திருந்தால் மட்டும் மக்கள் நீங்கள் அனைவரும் பெரும் திரளாக. நல்லவங்க எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா வருண பகவானும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார், அவரும் சும்மா இருக்குவார்.